கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது அன்பை பரிமாறிக்கொள்வதோடு மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் வழி முழுமையான மகிழ்ச்சியை உணர முடியும். அந்த வகையில் கெடாவில் வசதி குறைந்த மாணவர்களின் ஆசைகளை சுங்கைப்பட்டாணி அனைத்துலக ரீஜன் பள்ளி RISSP நிறைவேற்றியுள்ளது. Kulim Saint Vincent de Paul சமூகம், பெத்தல் அசெம்பிளி தேவாலயம், சுங்கைப்பட்டாணி கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளி, சுங்கை பத்து தமிழ் பள்ளி மற்றும் தாமான் கெலாடி தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த 101 மாணவர்கள் தங்களின் ஆசைகளை அட்டைகளில் எழுதி அனைத்துலக ரீஜன் பள்ளி RISSP-யிடம் சமர்ப்பித்தனர். மாணவர்கள் எழுதி கொடுத்த அட்டைகளை சேகரிக்க சுமார் 3 வாரங்கள் எடுத்துக்கொண்ட நிலையில் அவை RISSP பள்ளியில் உள்ள கிறிஸ்துமஸ் மரத்தில் தொங்கவிடப்பட்டன. அதன் வழி அட்டைகளில் எழுதப்பட்ட பொருள்களை RISSP பள்ளியின் ஊழியர்கள், பெற்றோர் மற்றும் நண்பர்கள் அம்மாணவர்களுக்கு வாங்கிக் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினர். அண்மையில் நடைபெற்ற RISSP பள்ளியுடனான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியின் வழி மாணவர்களுக்கு அப்பொருள்கள் பரிசாக வழங்கப்பட்டதாக அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராமநாதன் நாகப்பன் தெரிவித்தார்.
Adopt a Wish, Rewrite a Story என்று பெயரிட்டோம். இந்த பண்டிகையில் கிறிஸ்துமஸ் சும்பா, மனதை தொடும் கேரலிங் மற்றும் எங்கள் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி, விளையாட்டுகள் சந்தோஷத்தை பரவ செய்தன. 101 ஆசைகளில் நிறைவேற்றிய இந்த நாள் எங்கள் பள்ளியின் வரலாற்றில் ஒரு நினைவு சின்னமாக மாறியது.
கடந்த ஆண்டும் இதேபோன்று சுமார் 35 குடும்பங்கள் மற்றும் 55 சிறார்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டதாக ராமநாதன் தெரிவித்தார்.